ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் ராம்யோகா மயிலன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னோட இது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வீடியோ. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ராமுக்கே தெரியாது நாங்கள் வந்து கேக் வாங்கியிருக்கோம். என்னடாச்சுமா கேக் வாங்கியிருக்கோம்.
ஆமா,
நான் வந்து அவனுக்கு வந்து ஹண்ட்ரட் கே வந்து செலப்ரேட் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா அவன் வந்து ஹண்ட்ரட் கே ரீச் பண்ணியிருக்கான். அவன் தனிப்பட்ட முறையில் அவன் வீடியோ போட்டு ஹண்ட்ரட் கே அவனோட அவனோட இதில் ரீச் பண்ணியிருக்கான். அதுக்காக ஒரு குட்டியாக ஒரு கேக் வெட்டலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து Cake Cutting video. And வந்து நான் வந்து அவன் பேர் என்ன மனோஜ்கிட்ட சொல்லி கேக் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவன் வாங்கிட்டு வந்து ரூமில் வச்சுருக்கான். அதாவது இந்த ரூமில் இருக்குது கேக் வந்து. அவன் ராம் வந்து உள்ளே போயிட்டு நான் தனியாமல் நாங்கள் நானும் அச்சுமாவும் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து hundred K celebration cake cutting video தான் இது. வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து ஓவராக செலிப்ரேட் பண்ணாமல் எங்கள் வீட்டிலே நான் கேக் வெட்டியிருப்பேன். ஆனால் எங்கள் அங்கே நாங்கள் வாடகைக்கு இருக்க வீட்டிலே, ஆனால் இங்கே தான் எங்கள் வீட்டில் கேக் வெட்டணும் அப்படின்ற ஒரு ஆசையில் நாங்கள் வந்து இங்கே கொண்டு வந்துட்டோம்.
சட்டத்துல கேக் வெட்ட போறோம். இங்க வீட்டுக்கே பிறந்த நாள்.
ஆமாம், இந்த வீட்டுக்கே பிறந்த நாளா. ஓகே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக யாராச்சும் பார்க்குறேன் Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
வீடு இன்னும் அதே ஸ்டெப்பில் தான் இருக்குது. இந்த இந்த சைடு தான் கட்டியிருக்காங்க. இன்னும் உங்களுக்கு மற்றதெல்லாம் காமிக்கிறேன். நான் போய் காமிச்சிட்டு அப்புறம் வந்து கேக் கட் பண்ணுவோம். இது எதுக்குமா அந்த பைப்பு?
அதுக்குள்ளே விட்டு மிஷின் விட்டு எடுக்கிறது.
ம், இதுக்குள்ளே தான் நானும் என் மகனும் இருக்கும். செப்டி டேங்க்குள்ளே தான் எங்கள் வீடு இனிமே. சரி, ஓகே, பார்க்குறேன். டேய் ராமா, வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. வாமா, வாணி.
நான் சொல்றேன் வா.
இந்தடா நீ வெட்டுறா.
குத்தி
வா, என்ன சர்ப்ரைஸ் நான் கேளுங்க.
ஏ மனோஜ், ஏ இந்தா அது இந்தா போடானு.
வாடா.
மனோஜ் அந்த கேக் எடுத்துட்டு வா மனோஜ்,
உனக்கு கேக் எடுத்துட்டு வா. அப்படி நான் எடுத்துட்டு வந்துருவேன். உனக்கு
ஓய்,
உள்ள வா சொல்றேன்.
கேட்கலாம் இல்ல,
எனக்கு கேக்கா?
ராமுக்கு இதுக்கு எதுன்னு தெரியல. அவனுக்கு எதுக்கு கேக்? உனக்கு எதுக்கு கேக் வெட்டுறோன்னு தெரியுமா?
கேட்கலாம் இல்ல ராமா, சும்மா ஏதோ
எனக்கு என்ன கேக் அதான் முதல்ல சொல்லுங்க.
கேட்கலாம் இல்ல ராமா.
உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போறோம்.
நெசமாவா?
ம், அதுக்கு தான் கேக், அதுக்கு தான் கேக் வெட்ட போகிறோம்.
ஆரடி ஆரடி.
கேக் கொண்டு போற அங்க பாரு, அங்க காமில. ஏய் அங்க போய் காமி.
ஆ காமிச்சிட்டேன் காமிச்சிட்டேன்.
ஏய் கிட்டக்கு போய் காமி.
உனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறோம், அதுக்காக தான் கேக் வெட்டுறோம்.
எதுக்கு கேக்? என்ன சர்ப்ரைஸ் சொல்லுப்பா. கே
உனக்கு ஹண்ட்ரட் கேக்கு கேக் வெட்டுறோம்.
உனக்கு இன்னொரு பொண்டாட்டி வரப்போகுது,
நூறு கேக்கு கேக்கு அப்படி எடுத்து
ஆமாம்,
பொண்டாட்டி வரப்போகுது, இன்னொரு பொண்டாட்டி ராமுக்கு.
இன்னொரு பொண்ணு இன்னொரு
நூறு கே. சரி, இதெல்லாம் வாங்குனீங்களே, டீ பட்டி யார் வச்சிருக்கா? நீ சிகரெட் அடிப்பியா?
நான் அடிக்கிறேன்.
இந்த உள்ள இருக்கு.
அதான்
உனக்கு ரொம்ப ஸ்பெஷலான கேக்.
ராம் ராம்
ராம் யோகா. ஏன் ராம் தான்டா போட சொன்னேன் மனோஜ், ராம் யோகான்னு போட்டிருக்கேன்.
அதை சேர்த்து போ.
சரி ஓகே, சேர்த்து போட்டான். இந்தா இது எடுத்துருவோம்.
சரி,
இது இது எப்படி கேக்கு
இது நான் நீ நீ வச்சிரு.
Happy birthday to you.
ஹண்ட்ரடுக்கே வந்து மில்லியன் ஆகணும். நான் வந்து
மில்லியன் ஆகி நம்ம நம்மளோட யூடியூப் சேனல்லேயே மில்லியன் ஆகணும். இந்த ஒன் மந்த் இல்லை டூ மந்த்துக்குள்ளே வந்து காமிச்சிரு எல்லாத்துக்கும். Happy hundred K Ram Yoga.
Ram, அது ஏன் சேனல்?
உனக்கு நீ உனக்குலாம் ராமன் தான் போட்டிருக்கணும். வெட்டலாமா? வெட்டு, நீயே வெட்டு.
என் மையம் இல்லாமல் விட்டுறதே ஒரு மாதிரியா இருக்கு. சரி இருக்கட்டும், வேண்டாம்
தூக்கிட்டு வர சொல்லவா? தூக்கிட்டு வர சொல்றேன் இது.
அங்கிட்டு போயிடாதீங்க.
வேணாம் வேணாம், வாழ ஏ வேணாம், இருக்கட்டும், விளாட்றா வா.
அங்க போயிட்டாவே, அங்க போயிட்டான்.
அவங்க வீட்லையா?
ம்
சாரு பக்கத்து வீட்டு சாரு வீட்டுக்கு போயிட்டேன் விளாட.
ஓகே, எங்களோட வீட்ல எங்களோட வீட்ல எங்களோட ரூம்ல first cake cutting வந்து நாங்க பண்ண போறோம்.
First cake
ரொம்ப ஒரு ஹாப்பியா இருக்கு.
ஏ பயமுறா.
சந்தோஷம் சந்தோஷம்.
சரி வெட்டுறேன், கிளாப் பண்ணேன், கிளாப் பண்றேன்.
கிளாப் பண்றேன்.
ஹாப்பி பர்த்டே சொல்லிடுறேன், செத்தே போயிடுவேன்.
ஹாப்பி ஹண்ட்ரட் கே ஃபாலோவர்ஸ் அம்முக்குட்டீஸ்.
Okay, thank you thank you.
A happy happy
நான் விட்றேன் நான் விட்றேன்.
Birthday birthday
happy hundred K Rama. கூடிய விரைவில் ஒன் மில்லியன் அடிச்சிரு.
ம் thank you. ஆ மக்களுக்கு கொடுக்க முடியாது, நேரில் பார்த்தா கொடுக்குறேன்.
அவனுக்கு கூடா உன் தம்பிக்கு வா.
ஐயோ என் தம்பிக்கு, இந்த என் மயனுக்கு, என் மயன்
எனக்கு இல்ல,
கேக் சூப்பரா இருக்கா?
வாடா.
எங்கிட்ட
அவங்க சூப்பரு.
ம் ஆ.
இந்த ஹண்ட்ரட் கே வந்து கூடிய விரைவில் வந்து ஒன் மில்லியன் யூடியூப் சேனல்ல நம்ம அடிக்கணும். அப்போ பெரிய கேக்கை வேற லெவலில் வெட்டுறோம். அது எப்படான்னு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்தா
போதுமா?
நல்லா இருக்கும். குட்டியா கேக் என்ன
இரு, நான் முதல்ல ரெக்கார்டே ஆன் பண்ணல. ரெடி, போட்டு விடு.
ராமன் கேக் வாங்கிட்டோம், நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். செம்மையா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வந்து யோகாஸ் லைஃப் ஸ்டைல் சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நம்மளோட ராம் யோகா சேனல் கொஞ்சம் கொஞ்ச நாளில் ஒன் மில்லியன் ரீச் பண்ணணும். அதுக்கு நீங்கள் எப்பயுமே துணையாக எங்களுக்கு ஒரு போ ஒரு போனாக இருக்கணும்னு நாங்கள் வந்து வேண்டிக்கிறோம்.
அங்கே பாருங்க, எங்கே இருக்கான்னு, எங்கிட்டு போய்க்கிருக்கான் பாத்தீங்களா?
இது உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டீ குடிச்சிட்டு திருப்தியாக கொண்டாடுறோம். இந்த ஹண்ட்ரட் கேக்கு காரணம் நீங்கள் தான். இதே மாதிரி சப்போர்ட்.
சீக்கிரமாக நூறு கே வாங்கினதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களால் தான் நான் இந்த ஏன்னா நான் பேசுகிறேன்.
ம் ம் ம்
நூறு இரநூறு ஆகணும், இரநூறு முந்நூறு ஆகி அப்படியே போய்கிட்டே இருக்கணும். நான் வீடியோ தொடர்ந்து போடுறேன். அது மாதிரி யோகா சேனல் தனியாக இருக்குல்ல, அதில் வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, எனக்கெல்லாம் இந்த சப்போர்ட் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணனால ஒரு சேனல் இருந்துச்சு. எனக்கு திருப்பி டிக்டாக் போனதுக்கப்புறம் ரொம்ப வருஷங்க அப்புறம் நான் தனியாக ஒரு சேனல் ஆரம்பித்தேன். அதில் வந்து நூறு கே சீக்கிரமாக கொடுத்துட்டீங்க சப்போர்ட். எனக்கு நான் எதிர்பார்க்கல. இதுக்கு இவ்வளோ கேக் வெட்டுவான சத்தியம் நான் எதிர்பார்க்கல. ஏன் ஜாலியாக போச்சு. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும், நல்ல உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க.
அதுக்கு என்ன கண் கலங்குது?
இல்லை, நூறு கேக்கு First Time நான் வந்து நூறு கே தனியாக வாங்கியிருக்கேன்னா இதுக்கு நீனும் பங்கு இருக்க, மக்களும் இருக்காங்க. அதனால் சொல்கிறேன். அதனால் வந்து சொன்ன ஒரு சின்ன ஒரு ஸ்மைலிங் இது இது ஸோ
இந்த ராமா, நீ தானே எல்லாத்துக்கும் காரணம். நான் இந்த நிலைமைக்கு வந்தது ஏ உண்மையிலே இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கிறதுக்கு ஒரு
அதே மாதிரி நம்மளுடைய பெரிய விஷயமே என்ன தெரியுமா, நம்ம டென் டென் லேக்ஸ் வந்து ஒன் மில்லியன் வந்து நம்ம யூடியூப்பில் வந்து ரீச் பண்ணுறோம். நம்ம ஒரு விஷயம் பண்ணலாம்னு இருக்கேன். ஒன் மில்லியன் கொண்டு போங்க. கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு கண்டிப்பாக இருக்குது.
பொரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு உங்களுக்கு.
நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட் ஆகும், ஒரு வீடியோ இருக்குது, அந்த வீடியோ பாருங்கள். அதுக்கடுத்த வீடியோ வந்து மைதர்சனுக்கு நாங்கள் வெளியில் போகிறது, அதை நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
பர்ச்சேசிங் போகிறோம்.
நல்லா பிடிக்கும் உங்களுக்கு. கமெண்ட்டில் சொல்லுங்கள் எதாக இருந்தாலும், இந்த மாதிரி பண்ணுங்கள் அது மாதிரி பண்ணுங்கன்னு. வீட்டு வேலையும் நிப்பாட்டி வச்சுருக்கேன் இப்போ வந்து. ஏன்னா மைதர்சன் மைக்கு பிறந்தநாள் இருக்கும்போது நிப்பாட்டினது, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணது. இப்போ மைதர்சனுக்கு பிறந்தநாள் வந்துருச்சு, அது ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து
அடுத்து நம்மளும் அதோட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
அடுத்து போடணும்.
நகையை வச்சுக்கிட்டு.
முடியலை, ஓட முடியலை, என்னால்
ஆனால் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா தாலி செயினை வச்சுட்டிங்களா வச்சுட்டிங்களா? இன்னும் வைக்கலை, வைக்கணும் வைக்கணும்.
வைக்க முடியல, வைக்கணும். ஆனால் இப்போ ட்ரை பண்ணுறேன்.
கொஞ்சம் நாள் கன்சென்ட் வைப்போம்னு பிளான் பண்ணியிருக்கோம். மற்றபடி எல்லா நகையும் வச்சாச்சு.
இப்போ
என் நகை ராம நகையை மட்டும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு.
வெயிட்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் வச்சிருவோம். இதெல்லாம் வச்சு தான் இது மேலே போட்டு மேலே மூடணும். மூடிட்டேன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ஹெல்ப் அந்த வீடியோக்கு கீழே எல்லாருமே உங்கள் ஜிபே நம்பர் அனுப்புங்க அக்கா, நான் ஒன் லேக் அனுப்புங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க.
ஜிபே அப்படிலாம் வேண்டாம். நான் அப்படிலாம் யாருக்கிட்டே வந்து பணம் கேட்கல நான்.
இல்லை இல்லை, அந்த நல்ல மனசு யாருக்கும் வராது.
ஆமாம், கண்டிப்பாக நான் வந்து யார்ட்டையும் பணம் கேட்கல.
உங்களாம நல்ல மனசு யாருக்கும் வராது.
நம்மளுடைய கஷ்டத்தை உங்களோட ஷேர் பண்ணும்போது எனக்கு நிம்மதியாக இருக்குது.
ம் ஆமாம்,
ஏன்னா வந்து எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு நிறைய ஆளுகள் இருக்காங்க.
ஆமாம்,
அதுக்கு ஏன்னா நான் தனிப்பட்ட முறையில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி போங்க, இப்படி பண்ணுங்க, பத்து நாள் நீங்கள் வீட்டு வேலையை போட்டுட்டு வேலை பார்க்கறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு ஆறுதலாக இருக்குது.
நீங்கள் எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது,
இந்த எனக்கு யோசிக்க தெரியலை.
இல்லை அப்படி சொல்லலை, உங்களுக்கு நாங்கள் இருக்கோன்றீங்க சொல்கிற ஒரு வார்த்தை எங்களுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, என்ன சொல், அதுக்கு வார்த்தையே இல்லை.
ஆ
எத்தனை ரூபா கொடுத்தாலும் அது ஈடாகாது. அந்த மாதிரி
நீங்கள் அந்த இதான் எனக்கு இந்த பத்து நாள் நிப்பாட்டி வச்சுட்டு நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு ஒரு ஆறுதல் என் மனசு வந்து. நான் எனக்கு என்ன எனக்கு என்ன ஏஜ் டுவெண்ட்டி ஃபோர் தான் நடக்குது. இந்த இது வயசில் இப்படி ஓடுறேன்னா அதுக்கு வந்து பக்கத்துலேயே இருந்து நிறைய பேர் என்கிட்ட வந்து குத்தி விடவும் செய்கிறாங்க, மோட்டிவேஷனாகவும் இருக்காங்க. நான் எதை எடுத்துக்கணும்னா மோட்டிவேஷனாக நான் எடுத்துக்க முடியும், குத்துறதை எடுக்க முடியாது என்னால், வலி தாங்க முடியாதுல்ல என்னால். அதனால் வந்து மோட்டிவேஷனாக வந்து எடுத்துக்கிட்டேன்னா அது பத்து நாள் போட்டு வச்சுருவேன். அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அப்படி தான் போய்க்கிருக்கேன். கூடிய விரைவில் நம்ம வந்து டென் லேக் பிடிக்கணும் யூடியூப்பில். கோல்டனை நம்ம வாங்குகிறோம், கோல்டனை வாங்குறோம், நம்ம ஒரு வீடியோ போடுறோம்.
என் சேனலையும் சொல்கிறாராமா.
ஆ அவங்க சேனல்லையும் போட்டுருங்க. சீக்கிரமாக அவங்களுக்கு ஒரு சில்வர் ப்ளே பட்டன் ஒன்று வாங்கி கொடுத்துருவோம். நம்ம நம்ம எல்லாரும் சேர்ந்து வாங்கி கொடுத்துருவோம். அதை வந்து அவங்களுக்கு அது வந்து அந்த அந்த சேனலில் வந்து லேடிஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் அதில் வரும். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வெயிட் லாஸு, அடுத்து வந்து ஃபேஷியல் ஃபேஸ்க்கு பண்ணுறது, அடுத்து ஹேர் நிறைய பேர் கேட்குறீங்க. அது அந்த பெரிய சேனலில் போட முடியும்.
கேர்ள்ஸுக்கான எல்லாமே, நல்லதுலேருந்து கெட்டதுலேருந்து எல்லாமே சொல்ல போகிறேன்.
எல்லாமே என்ன அவங்களுக்கு என்னது பிடிச்சிருந்துச்சோ அந்த வீடியோ அப்படியே வரும். எப்படின்னா அவங்க எப்படி இருந்தாங்க, எப்படி மாறினது, வெயிட் லாஸ் எப்படி பண்ணது எல்லாம் கண்டிப்பாக போய் பாருங்கள்.
மாதவிடாய் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் பாருங்கள்.
Subscribe பண்ணிக்கங்க. மெயினாக வந்து சேனலை Subscribe பண்ணி இதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you Rama, thank you Rama. எனக்கு நீ ப்ரொமோஷன் பண்ணுற ராமா, வேற லெவல்.
ஓகே, பாய்.
ஓகே பாய். அம்மா தண்ணிக்குள்ளே போயிட்டேன். பாய் பாய்.